Praise the Lord. என்று வேதம் வாசித்தீர்களா? வாருங்கள் வாசிப்போம். உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்தில் இருந்த என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன் என்று 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கர்த்தர் தாவீதோடு கூட சாலமோனை குறித்து பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். சவுல் கீழ்ப்படிதலை பார்க்கிலும் பலியை விரும்பினபடியினாலே உன்னதமான தேவனுடைய கிருபையை இழந்து அவன் தள்ளப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். தாவீதோ தேவனுடைய கிருபையை இழக்க முடியாத ஒரு நிலைமை வரும் பொழுது அதை அறிந்து பயந்து தேவ சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளாமலும் உம்முடைய பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சொல்லி தேவனிடத்தில் ஜெபித்தபடியினாலே அந்த கிருபையை அவனுக்கு தந்தது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், அந்த கிருபையை நாம் சவுலிடத்திலிருந்து எடுத்ததைப் போல உன் மகனாகிய சாலமோனிடத்திலிருந்து எடுப்பது என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். தாவீதுக்கு அந்த கிருபைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏசாயா 55:3 வாசிக்கிறது போல நித்திய உடன்படிக்கையை நம்மோடு கூட அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். உங்கள் செவியை சாய்த்த என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்போது உங்கள் ஆத்மா பிழைக்கும். தாவீதுக்கு நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்தினேன் என்று தேவன் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். தாவீதுக்கு அந்த நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏன் அந்த கிருபை நாம் தள்ளிவிடாமல் கிருபை சார்ந்து வாழ்வோம். அந்த கிருபை நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய தலைமுறைகளையும் தாங்கும் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. ஆமென்.